இந்த இடம் தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயில் தாலுகா வந்து கொஞ்சம் பக்கமா இருக்கும் அதாவது ஆலங்குளம் பக்கத்துல தான் கலங்கல் அப்படிங்கிற இடம் இருக்குங்க இதை விட்டு உங்களுக்கு சங்கரங்கோயில் ரூட்ல வரும்போது மானூர் வழியாக திருநெல்வேலி மானூர் அந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்ளபடி வரும்போது சங்கரங்கோயில் கோயில் போகிற ரூட்லேருந்து இடது இடதுபுறமாக கட் பண்ணியும் இந்த தென்காசி மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கலங்களுக்கு நம்ம வந்துடலாம் அந்த இடத்துக்கு மொத்தம் இதில் பதினைந்து ஏக்கர் இருக்குங்க ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபா ஒரு சென்டருக்கு பதினேழாயிரம் ரூபாய் கேட்காங்க தென்காசி மாவட்டம் அப்படின்னு போனாலே உங்களுக்கு விலை தான் ஆனால் விலையை வந்து நம்ம வந்து குறைச்சி பேசிக்கலாம் அவங்க வந்து மாவட்டத்துக்கு தகுந்தபடியான விலையை கேட்குறாங்க நாம் இடம் பிடிச்சி நம்ம கிட்ட போனோம்னா கண்டிப்பாக விலையை நம்ம குறைச்சி நம்ம பேசலாம் ஒரு கிணறு வந்து இதில் ஃப்ரீ சர்வீஸ் சர்வீஸோடு இருக்குது ஒரு கிணறு அது போக என்னால் அதாவது கரிங்கலினால் கட்டப்பட்ட ஒரு பெரிய ஒரு ரோம் வந்து உங்களுக்கு கிரில்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்காங்க மண் வந்து செம்மண் தான் நாலு பக்கமும் சுற்றிலுமாக நல்ல விவசாயம் நடைபெறக்கூடிய ஒரு இடம் நிலம் முழுவதும் இதுக்கு முன்னால் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டு விவசாயம் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து விவசாயம் பண்ணாததுனால உங்களுக்கு வந்து நிலம் அப்படியே பிடித்து இருக்கிறத நீங்கள் பார்க்கிங்க ஆனால் சொட்டு நீர் வந்து அந்த டைம் வந்து போட்ட அந்த பைப்ஸ்லாம் வந்து அப்படியே ஆல்ரெடி இருக்குது தார் ரோடு தார் ரோட்டில் இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் மண் ரோட்டில் வரும் மண் ரோட்டில் வரும்போது தனியாக இவங்க பாதைக்கு இவங்களுடைய தனி பட்டா பாதையாக பத்திரத்தோடு இருக்குது வந்து இடம் நல்ல ஒரு சதுரமாக ஒரு ஸ்கொயர் டைப்ல நிறம் அமைஞ்சிருக்குங்க ஒரு ஸ்கொயர் டைப்ல நிறம் தெளிவா இருக்குது நல்ல ஒரு விவசாயம் செய்யக்கூடிய இடம் நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து விவசாயங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தென்காசி மாவட்டம் அப்படின்னாலே கொஞ்சம் செழிப்பான மாவட்டம் அப்படின்னு ஆகிட்டு ஸோ இது வந்து உங்களுக்கு விலை அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது நீங்கள் வாங்க உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம எவ்வளவு குறைக்க முடியுமோ விலையை வந்து நம்ம வந்து குறைச்சி பேசலாம் அதனால வந்து நீங்கள் மாவட்டத்துக்கு ஏற்ப வந்து அந்த விலை வந்து வித்தியாசமாகும் ஸோ நீங்கள் வாங்க உங்களுக்கு கண்டிப்பாக விலை குறைவாக வாங்கி ஓகே தேங்க்யூ